نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الحجاج والعمار وفد الله، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது வழி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், ஹத்தாபுகள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் வல்லநாயனின் கிருபையும் மக்ஃபிரத்தும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையாலும் கருணையாலும் அவன் கண்ணிய மாதங்கள் என்று நமக்கு அறிமுகப்படுத்திய துல்காதா மாதத்தில் நாம் இப்பொழுது இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனை எந்த நோக்கத்திற்காக வேண்டி படைத்தானோ அந்த நோக்கத்தை பரிபூரணப்படுத்துவது அவன் மீது கடமையாகும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனை வீணாக நாம் படைக்கவில்லை என்று சொல்லியதோடு எதற்காக படைத்தோம் என்பதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். மனித இனமாகட்டும் ஜின் இனமாகட்டும் இவற்றை இந்த இரண்டு இனங்களையும் என்னை வணங்குவதற்காக வேண்டித்தான் நான் படைத்திருக்கின்றேன் என்று மனித ஜின் இனத்தினுடைய படைப்பின் நோக்கங்களை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். எனவே நம்முடைய நோக்கம் என்பது எல்லா விஷயங்களிலும் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு அவன் அறிமுகப்படுத்திய நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டிய அனைத்து தலங்களிலும் அவனுக்கு பிடித்தமான முறையில் நல்ல அமல்கள் செய்து அவனுடைய திருப்பொருத்தத்தை பெறுவதுதான். அவ்வாறு அவனுடைய திருப்பொருத்தத்தை பெற்றால் இரண்டு பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஒன்று இறைவனுடைய நெருக்கம், இரண்டாவது நமக்கான மன நிம்மதி. ஒன்று, இறைவனுடைய நெருக்கம் பெற்று இறைவனுடைய பொறுப்பின் கீழ் நாம் சென்று விடுவோம். இரண்டாவது, நமக்கு தேவையான மன நிம்மதி நமக்கு கிடைக்கும். ஃபத்குரூனி அத்குருக்கும் வஷ்குரூனி வலா தக்ஃபுரூன். நல்ல செயல்கள் மூலமாக, நல்ல அமல்கள் மூலமாக என்னை நீங்கள் நினைத்து பார்த்து கொண்டே இருங்கள், அத்குருக்கும் நானும் உங்களை நினைவில் வைத்துக் கொண்டே இருப்பேன். வஷ்குரூனி வலா தக்ஃபுரூன், எனக்கு நன்றி செலுத்துங்கள், எனக்கு மாறு செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப், என்னை நினைத்து பாருங்கள், அவ்வாறு நீங்கள் என்னை நினைக்க நினைக்க உங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் நிம்மதி பெறும். நல்ல செயல்கள் மூலமாக, நல்ல நடவடிக்கைகளின் மூலமாக என்னை நீங்கள் நினைத்து பார்ப்பீர்களே ஆனால் உங்களுக்கு தேவையான மன நிம்மதி வந்து சேரும் என்பதாக அல்லாஹ் கட்டளையிடுகின்றான், அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆக அல்லாஹ் தான் நம்மை படைத்ததனுடைய நோக்கத்தை நாம் பரிபூர்ணமாக பின்பற்றினால் நாம் ஒன்று அவனுடைய பொறுப்புக்கு கீழ் வந்து விடுவோம், இரண்டாவது நமக்கு தேவையான மன நிம்மதி வந்து சேர்ந்து விடும். இப்படி அல்லாஹை இபாதத் செய்வதில், அல்லாஹ்வுக்கு பிடித்தமான முறையில் நல்ல அமல்கள் செய்வதில் ஒரு அமல்களுடைய குவியல் என்று ஹஜ்ஜுடைய இபாதத்தை நாம் சொல்ல முடியும். ஹஜ்ஜிலே ஏராளமான நல்ல அமல்கள் உண்டு, ஏராளமான படிப்பினைகள் நமக்கு உண்டு. அதிலே எண்ணற்ற அமல்களை நாம் செய்ய போகின்றோம். இந்த ஆண்டு ஹஜ்ஜினுடைய காலம் துவங்கி உலகெங்கிலும் இருக்கக்கூடிய ஹாஜிகள் மக்காவிற்கு வந்து மதீனாவிற்கு வந்து இறங்க தொடங்கிவிட்டனர். அந்த ஹஜ் என்கின்ற இபாதத்தில் ஏராளமான நல்ல அமல்கள் இருக்கின்றது. அந்த நல்ல அமல்களின் மூலமாக ஒன்று இறைவனுடைய பொறுப்பிற்கு கீழும் மன நிம்மதியும் பெறுவதற்காக வேண்டி ஹாஜிகள் தயாராகிவிட்டனர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹஜ்ஜை பற்றி அறிமுகம் செய்து பேசுகின்ற பொழுது ஏராளமான ஆயத்துகளை பேசியிருக்கின்றான். அதில் குறிப்பிட்டு மூன்று ஆயத்துகளை நாம் சொல்லலாம். ஹஜ் எந்த மாதத்தில் கடமை, அதாவது எப்பொழுது நிறைவேற்ற வேண்டும், ஹஜ் செய்யக்கூடிய ஹாஜிகளுடைய நீயத்து எப்படி இருக்க வேண்டும், ஹஜ் யார் மீது எல்லாம் கடமை, இந்த மூன்று ஆயத்துகளை நாம் குறிப்பிட்டு சொல்லலாம். வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததா இலைஹி சபீலா, நாலாவது ஜுசுல முதல் பக்கத்திலே இந்த ஆயத்து இருக்கு. வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததா இலைஹி சபீலா, இங்கிருந்து கிளம்பி போய் ரிட்டர்ன் திரும்ப வர்ற வரைக்கும் தேவையான வசதி வாய்ப்புகள் இருந்தால் அவர்கள் அனைவரின் மீதும் ஹஜ் செய்வது கடமை. அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத், ஹஜ் செய்வதற்கென்று குறிப்பிட்ட கால நேரம் இருக்கின்றது, எப்பொழுது செய்ய வேண்டும் என்கின்ற விஷயத்தை இந்த ஆயத்திலே அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டுகின்றான். மூன்றாவது மிக முக்கியமான ஆயத், வஅத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ். ஹஜ்ஜாயினும் உம்ராவாயினும் அல்லாஹ்விற்காக மட்டுமே நீங்கள் அதை நிறைவேற்றுங்கள். அதில் வேற எந்த நோக்கத்தையும் நீங்கள் வைக்காதீர்கள். வேற எந்த நினைப்பையும் வேற எந்த எண்ணத்தோடும் நீங்கள் மக்காவிற்கு புறப்பட்டு போகாதீர்கள். அது ஹஜ்ஜாக இருந்தாலும் உம்ராவாக இருந்தாலும் வஅதிம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், அல்லாஹ்விற்காக வேண்டி மட்டுமே நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜினுடைய மிக முக்கியமான ஆயத்துகளாக இதை சொல்லி காட்டுகின்றான். ஏற்கனவே நாம் ஹஜ்ஜினுடைய விளக்க கூட்டங்களில் எல்லாம் சொல்லி இருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாஜிகளுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பட்டியலிட்டு சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் அன்று பிறந்த பாலகனாக ஊர் திரும்புவார்கள், எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடும். அவர்கள் துஆ செய்தால், அவர்கள் ஹஜ்ஜிலிருந்து திரும்பி வந்தால் நீங்கள் துஆ செய்ய சொல்லி கேட்டுக் கொள்ளுங்கள். ஏனெனில் அவர்கள் பாவம் மன்னிக்கப்பட்டவர்களாக ஊர் திரும்புகின்றனர். அவர்கள் வீட்டிற்கு செல்வதற்கு முன்பாக நீங்கள் அவர்களை சந்தித்து துஆ செய்ய கேட்டுக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் நம்மளுடைய நிய்யத் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற எச்சரிக்கையும் கொடுக்கின்றார். ஏத்தி அலன்னாசி ஜமானும், ஒரு காலம் ஒன்று வரும். யஹுஜ்ஜு அக்னியா உன்னாஸ் லின்னஸாஹா, மக்களில் செல்வம் படைத்தவர்கள், வசதி வாய்ப்பு படைத்தவர்கள், வசதி வாய்ப்பு பெற்றவர்கள் எல்லாம் லின்னஸாஹா, சுற்றுலா தலமாக அதை கருதுவார்கள். சுற்றுலாவிற்கு போவதை போல் ஹஜ்ஜுக்கு சென்று வருவார்கள். வஅவ்சத்துஹும் லித்திஜாரா, நடுத்தர மக்கள், மிடில் கிளாஸ் நடுத்தர மக்கள் லித்திஜாரா, வியாபார வணிக பயணமாக அதை கருதுவார்கள். வஃபுகராஉஹும் லில் மஸ்அலா, ஏழை எளிய மக்கள் இங்கு கிடைப்பதை விட அங்கு சென்று யாசகம் கேட்டால் நிறைய நாம் கொள்முதல் செய்து விட்டு வரலாம் என்று யாசகத்திற்காக புறப்பட்டு போவார்கள். வகுர்ராஉஹும் லிசுமாத்தி வர்ரியா, மார்க்கம் படித்தவர்கள் பெயருக்கும் புகழுக்கும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பெருமைக்கும் முகஸ்துதிக்குமாக வேண்டி ஹஜ் செய்வார்கள். இப்படி ஒரு காலம் வரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரிக்கை செய்துள்ளார்கள். எனவே ஹஜ் செய்யக்கூடிய ஹாஜிகள் நீயத்தில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். எதற்காக நாம் ஹஜ்ஜுக்கு போகின்றோம், யாருக்காக நாம் உம்ராவிற்கு போகின்றோம், எதற்காக வேண்டி இவ்வளவு காசு பணம் செலவிட்டு சிரமம் எடுத்து நாம் அவ்வளவு தூரம் செல்கின்றோம் என்பதில் நீயத்தில் நாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஹாஜிகளுடைய அடிப்படையாக இருப்பது இந்த நீயத்து தான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதைத்தான் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றான். எந்த நோக்கத்திற்காக வேண்டி நாம் படைக்கப்பட்டோமோ அந்த நோக்கத்தை நாம் பரிபூர்ணமாக நிறைவேற்றிவிட்டால் ஒன்று அவனுடைய பொறுப்பிற்கு கீழ் வந்து விடுவோம், இரண்டாவது நமக்கு தேவையான மன நிம்மதி எல்லாம் கிடைத்துவிடும்.
ஹஜ்ஜிலே ஏராளமான அமல்கள் உண்டு என்று நாம் சொன்னோம். அந்த அமல்களில் மிக முக்கியமான அமல் என்பது தல்பியா. இந்த தல்பியா எங்கிருந்து பிறந்தது, யார் கற்றுக் கொடுத்தது, இந்த வாசகங்கள் எப்படி வந்தது என்பதை நாம் பார்ப்போம். அன்பிற்கினியவர்களே, ஹஜ் என்பது நாம் நினைப்பது போல நம்முடைய காசு பணத்தால் நிறைவேற்றுகின்ற ஒரு அமல் அல்ல. அதை நன்றாக நாம் புரிந்து வைத்திருக்க வேண்டும். நாம் நம்மிடம் காசு இருப்பதினால் தான் நமக்கு அல்லாஹ் தஆலா அந்த வாய்ப்பை கொடுத்தான் என்பது கிடையாது. ஹஜ் என்பது, உம்ரா என்பது அல்லது மக்காவிற்கும் மதீனாவிற்கும் ஜியாரத் செய்யக்கூடிய, ஹராம் கட்டக்கூடிய ஆட்களை அல்லாஹ் தேர்வு செய்கின்றான். யார் ஹஜ்ஜுக்கு வர வேண்டும், யார் இஹ்ராம் கட்ட வேண்டும், யார் உம்ரா செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் தேர்வு செய்திருக்கின்றான். எனவே ஹாஜியில் ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் அவர்கள் அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல் ஹுஜ்ஜாஜ் வல் உம்மார் வஃதுல்லாஹ். ஹாஜிகளும் உம்ரா செய்பவர்களும் ஹஜ் செய்பவர்களும் உம்ரா செய்பவர்களும் அல்லாஹ்வினுடைய படையினர் என்பதாக குறிப்பிடுவார்கள். எவ்வளவோ காசு பணம் இருக்கும் அவர்களுக்கெல்லாம் ஹஜ் நசீபாவது கிடையாது. இந்த மண்ணை ஆண்ட முகலாய பேரரசர்கள் அவர்கள் அனைவரும் ஹஜ்ஜுக்கு சென்றது கிடையாது. பெரும்பாலானோர் ஹஜ்ஜுக்கு சென்றது கிடையாது. வளைகுடா நாடுகளில் 30-35 ஆண்டு காலம் வேலை பார்த்திருப்பார்கள். இந்த ஆண்டு செல்லலாம், அடுத்த வருடம் போகலாம், அடுத்த வருடம் போகலாம் என்று இருப்பார்கள். கடைசியில் கேன்சல் செய்துவிட்டு ஊர் திரும்பி வந்ததற்கு பிறகு போக நினைப்பார்கள், போக முடியாது. நம்முடைய மொஹல்லாவில், நம்முடைய சொந்த பந்தங்களில் நம்மளை விட பணக்காரர்களாக இருப்பார்கள், வசதி வாய்ப்பு படைத்தவர்கள். அவர்களுக்கெல்லாம் ஹஜ்ஜுடைய பாக்கியம், உம்ராவுடைய பாக்கியம் நசீபா இருக்காது. ஆனால் நாம் 2-3 முறை நாம் சென்று விட்டு வருவோம். இப்படி பார்த்தால் காசு பண வசதி படைத்தவர்கள் மட்டும்தான் ஹஜ்ஜுக்கு செல்வார்கள் என்பது கிடையாது. இது அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு முறை. யாருக்கு அல்லாஹ் அந்த நசீபை கொடுத்திருக்கின்றானோ, யாரை முன்கூட்டியே அல்லாஹ் தேர்வு செய்திருக்கின்றானோ அவர்களுக்குத்தான் இஹ்ராம் கட்டக்கூடிய பெரும் நசீபினை அல்லாஹ் கொடுப்பான். இதை நாம் சொல்லவில்லை, குர்ஆனுடைய ஆயத்து நமக்கு விவரிக்கின்றது. சூரத்துல் ஹஜ்ஜிலே 27வது ஆயத், வஅத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ்ஜி யஅதூக ரிஜாலன் வ அலா குல்லி லாமிரி யஅதீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக் அப்படின்னு ஒரு ஆயத்து இருக்கு. இந்த ஆயத்தினுடைய பொருள் என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபாவை கட்டி முடித்து விட்டார்கள். காபாவை கட்டி முடித்து விட்டு தன்னுடைய பொறுப்பை எல்லாம் முடித்ததற்கு பிறகு ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉல் அலீம், யா அல்லாஹ், நீ சொன்னது போலவே நான் செவ்வனே இந்த வேலையை முடித்து விட்டேன், என்னிடமிருந்து நீ இதை ஏற்றுக்கொள் என்றெல்லாம் துஆ செய்து முடித்துவிட்டு இப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கின்றான், இந்த மலை மேல் ஏறி நின்று நீங்கள் அறிவிப்பு செய்யுங்கள், அழைப்பு கொடுங்கள், ஹஜ்ஜுக்கு வாருங்கள் என்று அழைப்பு கொடுங்கள். மக்கள் கால்நடைகளில் நடந்து, கால்நடைகளில் இப்படி உலகத்தினுடைய மூலை முடுக்குகளில் இருந்தெல்லாம் ஹஜ்ஜுக்கு வருவார்கள் அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் சொல்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அப்பொழுதுதான் ஒரு சந்தேகம் வந்தது. யாரும் இல்லாத, பேச்சு துணிக்கு கூட ஆள் இல்லாத ஒரு வனாந்தரத்தில் என்னுடைய மனைவி, என்னுடைய பச்சை குழந்தை, தவம் கிடத்து பெற்றெடுத்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இருவரையும் விடச் சொன்னாய், விட்டேன். காபாவை புனர் நிர்மாணம் செய்ய சொன்னாய், செய்து முடித்தேன். யாரும் இல்லாத, பேச்சு துணிக்கு கூட ஆள் இல்லாத இந்த வனாந்தரத்தில் யாரை கூப்பிடச் சொல்கின்றாய், யார் என்னுடைய சொல்லுக்கு பதில் சொல்வார்கள்? அப்பொழுதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான், அலைக்கல் அதான் வ அலைனல் பலாக். அழைப்பு கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை, அதை முடித்து வைப்பது என்னுடைய கடமை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹஜ்ஜுக்காக வேண்டிய அழைப்பு கொடுக்கிறாங்க. இந்த ஆயத்தினுடைய தப்சீரிலே, விளக்க உரையிலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுதுகின்றார்கள், இது இப்னு கசீர் உள்ளிட்ட ஏராளமான தப்சீர்களில் இருக்கின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூப்பிட்ட குரலுக்கு யாரெல்லாம் ரூஹுகளாக இருந்து பதில் சொன்னார்களோ, யாரெல்லாம் ரூஹுகளாக இருந்து லப்பைக் வஸஅதைக், இதோ நாங்கள் வந்துவிட்டோம் என்று ரூஹுகளாக இருந்து ஆழமே அருவாகிலே இருந்து கொண்டு பதில் சொன்னார்களோ, ஆண்களுடைய முதுகுத்தண்டிலிருந்து பதில் சொன்னார்களோ, பெண்களுடைய கர்ப்பப்பையிலிருந்து பதில் சொன்னார்களோ, அவர்களுக்குத்தான் இந்த நசீபு கிடைக்கின்றது என்று இந்த ஆயத்தினுடைய தப்சீரிலே விளக்கம் எழுதுகின்றார்கள். யார் லப்பைக் வஸஅதைக் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூப்பிட்ட குரலுக்கு பதில் சொன்னார்களோ, எத்தனை முறை பதில் சொன்னார்களோ அத்தனை முறை அவர்களுக்கு ஹஜ் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கின்றது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுதிவிட்டு, யமன் வாசிகள் தான் அதிகமாக பதில் சொல்லி இருப்பார்கள். காரணம், யமன் வாசிகள் தான் அதிகமாக ஹஜ்ஜுக்கு வருகின்றனர், அடிக்கடி ஹஜ்ஜுக்கு வருகின்றனர் என்பதாகவும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் சொல்கின்றார்கள். எனவே ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய நாம் என்றோ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூப்பிட்ட குரலுக்கு நாம் பதில் சொல்லி இருக்கின்றோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இது அதனால் தான் நாம் சொல்கின்றோம், இது அல்லாஹ் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பயணம். காசு உள்ளவர்களை காசு இல்லாதவர்கள் என்று வித்தியாசத்தோடு ஏற்றத்தாழ்வோடு இருக்கின்றவர்கள் எல்லாம் அனைத்து மக்களும் போகக்கூடிய நசீப் எப்படி கிடைக்கிறது என்றால், இது அல்லாஹ் தேர்வு செய்யக்கூடிய முறை. அதில் அல்லாஹ் நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய செயல்களை, நாம் ஏற்கனவே பதில் சொல்லி இருக்கக்கூடிய முறைகளை, இவைகளெல்லாம் கணக்கிட்டுத்தான் அந்த வாய்ப்பினை அல்லாஹு தாலா நமக்கு கொடுக்கின்றான். நாம 4 உலகத்தை கடந்து வருவோம்.
நாலு உலகத்தை கடந்து வருவோம். ஒன்னே ஆலமே அருவாஹ், வெறுமனே ரூஹுகள் மட்டும் சங்கமித்திருக்கின்ற ஒரு உலகம். அந்த உலகத்தை கடந்துதான் இப்பொழுது ஆலமே துன்யாவில் இருக்கின்றோம். இதுக்கு அடுத்து ஆலமே பர்சக், கபருடைய வாழ்க்கைக்கு போய் விடுவோம். அதற்கு அடுத்து ஆலமே மஹ்ஷர், மஹ்ஷருடைய வாழ்க்கைக்கு நாம் போய்விடுவோம். ஒன்றை நாம் கடந்து வந்ததற்கு பிறகு அங்கே எப்படி இருந்தது என்பது நமக்கு தெரியாது. ஆலமே அருவாக என்று ரூஹுகள் மட்டும் சங்கமித்திருக்கக்கூடிய உலகை வாழ்ந்த நாம் இன்று ஆலமே துன்யாவில் வந்ததற்கு பிறகு கடந்த காலத்தில் ஆலமே அருவாகில் நாம் எப்படி இருந்தோம் ரூஹுகளாக என்பது நமக்கு தெரியாது. கபருக்கு சென்றதற்கு பிறகு மேலே என்ன நடக்கின்றது, யார் யார் எப்படி நடந்து கொள்கின்றார்கள், நம் பிள்ளைகள் எப்படி இருக்கின்றார்கள் என்பது நமக்கு தெரியாது. கபரிலிருந்து விடைபெற்று எவ்வளவு நாள் கபரிலே இருப்போமோ அவ்வளவு நாள் கபரிலே இருப்போம். கபரிலிருந்து விடைபெற்று மஹ்ஷருக்கு சென்றதற்கு பிறகு கபரிலே என்ன நடக்கின்றது என்பது தெரியாது. இப்படி நான்கு உலகத்தை கடக்கின்ற பொழுது முதல் உலகத்தில் இருக்கின்ற பொழுதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூப்பிட்ட அந்த அழைப்புக்கு லப்பைக் வ சஅதைக் என்று பதில் சொல்லி இருக்கின்றோம். அந்த பதில் சொன்னவர்களுக்கு தான் அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜை நசீபாக ஆக்கின்றான். அங்கிருந்துதான் தல்பியாவும் பிறக்கின்றது. அவர்கள் சொன்ன அந்த லப்பைக் வ சஅதைக் என்கின்ற அந்த வார்த்தையிலிருந்து தான் தல்பியாவை கண்டுபிடித்திருக்கின்றனர். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தல்பியா சொன்ன முறை இதுதான். இதை விட வார்த்தையை கூட்டியோ வார்த்தையை குறைத்தோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தல்பியா சொன்னது கிடையாது. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தல்பியா என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுடைய முதல் அமலாக இருக்கக்கூடிய இந்த தல்பியாவை இஹ்ராம் கட்டியதிலிருந்து ஓத துவங்கினால் பிறை பத்தன்று பெரிய ஷைத்தானிற்கு கல் எறிகின்ற பொழுதுதான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறுத்தினார்கள் என்பதாக கூட உடன் சென்ற நாயகத்தோடு அரஃபாவிலிருந்து முஸ்தலிஃபாவிலிருந்து திரும்ப மினாவிற்கு வந்த ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு இஹ்ராம் கட்டியதிலிருந்து ஓத ஆரம்பித்த தல்பியாவை பிறை 10ஆம் நாள் அன்று பெரிய ஷைத்தானிற்கு கல்லெறிகின்ற பொழுதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தல்பியாவை நிறுத்தினார்கள்.
இன்னொரு அறிவிப்பில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 கல்லையும் எரிந்து முடித்ததற்கு பிறகு ஒவ்வொரு கல்லையும் எரியும் பொழுதெல்லாம் தல்பியா சொல்லிவிட்டு தான் எரிந்தார்கள். கடைசி கல்லை எரிந்து முடித்த பொழுது தல்பியாவை நிறுத்தினார்கள் என்பதாக உடன் ஹஜ்ஜுக்கு சென்ற ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார். எனவே இந்த தல்பியா என்பது சாதாரணமான ஒன்றல்ல. அதே போன்று ஹஜ்ஜுடைய வாய்ப்பு என்பது காசு பணத்தை அடிப்படையாக வைத்தும் கட்டமைக்கப்படுவது அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹஜ்ஜுடைய அமல்களில் நாம் இரண்டாவதாக செய்வது தவாஃப். தவாஃப் என்பது தொழுகைக்கு சமமானது. எனவேதான் ஒலுவிற்கு தொழுகைக்கு எப்படி ஒலு அவசியமோ அதே போன்று தவாஃபிற்கும் ஒலு என்பது அவசியம் என்று நாம் சொல்கின்றோம். ஒன்றே ஒன்றுதான் வித்தியாசம், தேவைக்காக நல்ல விஷயங்களை மட்டும் தவாஃபிலே பேசிக் கொள்ளலாம். தொழுகையில் அறவே பேசக்கூடாது. தவாஃபில் தேவைக்காக நல்ல விஷயங்களை மட்டும் பேசிக் கொள்ளலாம். இது மட்டும்தான் தவாஃபிற்கும் தொழுகைக்குமான வித்தியாசம். மற்றபடி தவாஃப் என்பது தொழுகையை போன்று ஒலு இருந்தால் மட்டும்தான் தவாஃப் செய்ய முடியும், ஒலு இல்லாவிட்டால் தவாஃப் செய்ய முடியாது. தல்பியாவில் என்ன நன்மை கிடைக்கின்றது? தல்பியா சொல்ல சொல்ல நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் அனைத்து படைப்புகளும், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்று என்னென்ன படைப்புகள் இருக்கின்றதோ எல்லாம் நம்மோடு சேர்ந்து தல்பியா சொல்கின்றன என்பது ஹதீஸ். தவாப் செய்வதன் மூலமாக நமக்கு என்ன கிடைக்கின்றது? தவாஃபிலே நாம் எட்டு வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹு தாலா ஒரு நன்மையை எழுதுகின்றான், ஒரு பாவத்தை மன்னிக்கின்றான், அழிக்கின்றான், ஒரு தரஜாவை கூட்டுகின்றான். எத்தனை அடி எடுத்து வைக்கின்றோமோ 7 சுற்றுக்கும் சேர்த்து அத்தனை பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுகின்றது, அத்தனை நன்மைகள் நமக்கு வந்து சேருகின்றது, அத்தனை தரஜாக்கள் நமக்காக வேண்டி உயர்த்தப்படுகின்றது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக முக்கியமாக 3 தவாஃப்களை கருதினார்கள். ஒன்று ஹாஜிகள் செய்யக்கூடிய முதல் தவாஃப், அதற்கு பேர் தவாஃபுல் குதூம் என்று சொல்லுவோம், வருகைக்கான தவாஃப் என்று சொல்லுவோம். இங்கிருந்து உம்ராவுக்காக உம்ராவுடைய நிய்யத்தில் இஹ்ராம் கட்டி கொண்டு சென்று உம்ராவுடைய முதல் தவாஃப் இருக்கின்றது இல்லையா, அதற்கு உம்ராவுடைய தவாஃப் என்றும் சொல்லலாம், அல்லது தவாஃபுல் குதூம் என்றும் சொல்லலாம். இந்த தவாஃப் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக முக்கியமான கருதினார்கள். இரண்டாவது ஹஜ்ஜுடைய தவாஃப், பிறை 10 செய்யக்கூடிய ஹஜ்ஜுடைய தவாஃப். இதற்கு தவாஃபு ஜியாரா என்று சொல்லுவோம், தவாஃபுல் இஃபாலா என்று சொல்லுவோம், தவாஃபுல் ஹஜ், ஹஜ்ஜுடைய தவாஃப் என்று கூட சொல்லுவோம். இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக முக்கியமான தவாஃபாக கருதினார்கள். மூன்றாவது, மக்காவிலிருந்து நாம் விடைபெற்று ஒன்று ஊருக்கோ அல்லது மதீனாவுக்கோ செல்கின்ற பொழுது கடைசியாக நாம் செய்கின்ற தவாஃப், அதற்கு பேர் தவாஃபுல் விதா, விடைபெறும் தவாஃப் என்று சொல்வோம். இதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக முக்கியமாக கருதினார்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தவாஃப் எப்படி இருந்தது என்பதை விவரிக்கின்ற அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவாஃப் செய்வார்கள். தவாஃப் செய்து முடித்துவிட்டு தவாஃபிற்காக வேண்டி 2 ரக்காத் தொழுவார்கள். 2 ரக்காத் தொழுது முடித்ததற்கு பிறகு துஆ செய்வார்கள். துஆ செய்து முடித்ததற்கு பிறகு வயிறு நிரம்ப ஜம்ஜம் குடிப்பார்கள். இது ஃபரலான தவாஃபிலும் இப்படித்தான் செய்திருக்கின்றார்கள். அல்லது நஃபிலான அவர்கள் எப்பொழுதெல்லாம் தவாஃப் செய்ய வேண்டும் என்று எண்ணினார்களோ அப்பொழுதெல்லாம் தவாஃப் செய்கின்ற பொழுதெல்லாம் இதே முறையில் தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவாஃப் செய்திருக்கின்றார்கள் என அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே இது போக ஹஜ்ஜிலே ஏராளமான நல்ல அமல்கள் இருக்கின்றது. அரஃபாவில் தங்குதல், முஸ்தலிஃபாவில் தங்குதல், கல் எடுத்தல், ஷைத்தானுக்கு கல் எறிதல், குர்பானி கொடுத்தல், மொட்டை அடித்தல், தவாஃப் செய்தல், ஹஜ்ஜுடைய தவாஃபை செய்தல், இப்படி ஏராளமான தவாஃப்கள், ஏராளமான நல்ல அமல்கள் இருக்கின்றது. அந்த அனைத்து நல்ல அமல்களுடைய குவியல்களாகத்தான் ஹஜ் என்கின்ற ஒரு இபாதத்தை இஸ்லாம் நமக்கு தந்திருக்கின்றது. இந்த எல்லா விதமான நல்ல அமல்களையும் நாம் செய்து முடிக்கின்ற பொழுது அல்லாஹ் நம்மை எந்த நோக்கத்திற்காக படைத்தானோ, வணங்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக அல்லாஹ் நம்மை படைத்திருக்கின்றான். அந்த நோக்கத்தை நாம் பரிபூர்ணப்படுத்தி விடுவோம். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஜ் செய்தவர்கள் அன்று பிறந்த பாலகனை போல் ஊர் திரும்புவார்கள் என்று. இந்த அல்லாஹ்வுடைய நோக்கத்தை நாம் பரிபூர்ணப்படுத்தி விட்டால் நமக்கு இரண்டு பொக்கிஷங்கள் உண்டு. ஒன்று, அல்லாஹ்வுடைய பொறுப்புக்கு கீழ் வந்து விடுவோம், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பதை அவன் உறுதி எடுத்துக் கொள்வான். இரண்டாவது, நமக்கு தேவையான மன நிம்மதி வந்துவிடும். சரி, முதல் முதலாக தவாஃப் யார் செய்தது? இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதுகின்றார்கள், முதல் முதலில் தவாஃப் செய்தல் என்பது அநேகமாக மலக்குமார்கள் செய்திருப்பார்கள். காரணம், கஅபாவினுடைய அஸ்திவாரத்தை மலக்குகளை வைத்துத்தான் அல்லாஹு தாலா அந்த அஸ்திவாரத்தை நிர்ணயித்தான். எனவே முதல் தவாஃபை ஒருவேளை மலக்குகள் செய்திருக்க கூடும் என்று ஒரு கவுல், ஒரு சொல்லும், அல்லது முதல் தவாஃப் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்திருக்க வாய்ப்புண்டு. காபாவெல்லாம் கட்டி முடித்ததற்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் ஆலயமான அந்த காபாவை அல்லாஹ்வுடைய உத்தரவின் பேரில் நிறுவியதற்கு பிறகு, நீங்கள் தான் முதல் முதலாக படைக்கப்பட்டீர்கள், இதுதான் உலகத்தினுடைய முதல் ஆலயம், எனவே நீங்கள் தவாஃப் செய்யுங்கள், உங்களை தவாஃப் செய்ய சொல்லி அல்லாஹ் சொன்னான் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி இருக்கலாம். எனவே முதல் தவாஃபாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த தவாஃபை மேற்கொண்டிருப்பார்கள் என்ற சொல்லையும் இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய தப்சீரிலே எழுதி வைத்திருக்கின்றார்கள். எனவே இந்த ஆண்டு ஹஜ்ஜுக்கு சென்ற ஹாஜிகள், இனிமேல் செல்லக்கூடிய ஹாஜிகள், ஹஜ்ஜின் பொழுது நாம் எதை எதையெல்லாம் மிக முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டும், எந்த அமல்களை எல்லாம் நாம் சரிவர நிறைவேற்ற வேண்டும், முடிந்த அளவு எந்த அமல்களை நாம் முழுமையாக செய்து முடிக்க வேண்டும், அந்த இடங்களுடைய மாண்புகள் என்ன, மக்காவினுடைய சிறப்புகள் என்ன, நாம் எப்பேற்பட்ட இடத்திற்கு செல்கின்றோம், எப்பேற்பட்ட பூமியில் நாம் தங்கப் போகின்றோம் என்பதை எல்லாம் தெரிந்து கொண்டு மிக முக்கியமாக நம்முடைய நியத்துகளை நாம் சரி செய்துவிட்டு எதற்காக வேண்டி ஹஜ் செய்ய வேண்டும் என்று இறைவனும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார்களோ அந்த நியத்தை நாம் சீர் செய்து கொண்டால் நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் ஹஜ்ஜுக்கு சென்ற இனிமேல் செல்லக்கூடிய அனைத்து ஹாஜிகளுடைய ஹஜ்ஜையும் அல்லாஹு தாலா மப்ரூரான ஹஜ்ஜாக, மக்பூலான ஹஜ்ஜாக, ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக அல்லாஹு தாலா கபூல் செய்து கொள்வான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹு தாலா இவ்வருடம் ஹஜ்ஜுக்கு சென்ற ஹாஜிகளுக்கு, இனிமேல் செல்லக்கூடிய ஹாஜிகளுக்கும் அப்பேற்பட்ட பெரும் நசீபினை அல்லாஹ் வழங்குவானாக. யாரெல்லாம் ஹஜ்ஜுக்காக வேண்டி நாம் ஏங்கிக் கொண்டிருக்கின்றோமோ அத்தகையவர்களுக்கு ஹஜ்ஜு செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய பெரும் பேற்றினை அல்லாஹு தாலா வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.